Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு சந்தோஷ செய்தி நாளை உன் உறவிடம் இருந்து வரப்போகிறது. உன் துணையே உன்னை அழைத்து அந்த சந்தோஷ செய்தியை சொல்லப் போகிறார். சாயப்பா, எனக்கு பிறந்த வீட்டிலும் நிம்மதி இல்லை, புகுந்த வீட்டிலும் நிம்மதி இல்லை என்று நீ என்னிடம் மனம் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உறுதியாக சொல்கிறேன், உன்னுடைய புகுந்த வீட்டிலிருந்து சந்தோஷ செய்தி வரப்போகிறது. நீ மனம் குளிர்ந்து போகப் போகிறாய். நீ இது நாள் வரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான சந்தோஷம் உன்னுடன் வந்து சேரும். உன் துணையே உன்னை அழைக்கக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்தும் கலங்காதே. யாரெல்லாம் உனக்கு பகையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சியை தரக்கூடிய சந்தோஷம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கை என்பது இப்படியே இருக்கிறது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். உன் கவலைகள் அனைத்தும் உன் சாயப்பா நீக்கி உன் புகுந்த வீட்டோடு உன்னை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இனி நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக இருக்கும். எது நடந்ததோ அதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் இனி உனக்கு நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷமாக இரு. உன் துணை உன்னை அழைத்து பேசுவார். உன்னை அவர் இல்லத்திற்கு அழைத்துச் செல்வார். இதைத்தான் நீ இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். உன் புகுந்த வீட்டில் நான் பேசிவிட்டேன். அவர்களும் உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராகி விட்டார்கள். கவலை கொள்ளாதே, இனி நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.